ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் அன்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் காத்திருக்கு, என்ன அதிர்ஷ்டம் இருக்கு, என்ன அதிர்ஷ்டம் என்ன, என்ன அதிர்ஷ்டம் நிறம் என்ன, எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். அதனால இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்களும் மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நீங்க நம்ம தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் பதினான்காம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ஆறாம் இடத்துல குரு பகவானும் பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவானும் இருக்கிறார்கள். குருவும் சந்திரனும் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கஜகேசரி யோகம் ஏற்பட்டுள்ளதுங்க. ஐந்து குடைவன் ஒன்பது குடைவன் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ளனர். மேலும் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில நமது விருச்சிக ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சனி கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஐந்தாம் இடத்துல ராகு சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஐந்தாம் ஐந்தாம் இடத்துல ராகு இருப்பது உங்களுக்கு அதிகமான அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வெற்றிகரமான ஒரு நாளாக அமையுதுங்க. அதனால இன்னைக்கு சும்மா இருக்காம நிறைய காரியங்கள் நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல வெற்றிகள் வந்து சேரும். புதிய முயற்சிகள் கண்டிப்பாக நீங்க நிறைய செய்யலாங்க. கொஞ்சம் டயர்ட்னஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவானாலும் நீங்கள் கண்டிப்பாக வெற்றிகளை பெறும்போது நல்ல உற்சாகம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. தொட்டது தொடங்கும், நீங்க எடுத்ததெல்லாம் ஜெயிக்க முடியும். நல்ல நேரம் இப்பொழுது வந்திருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்வது உங்க கையில இருக்கு. பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. உங்க பணிகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, நீங்க முழுமையாக கம்ப்ளீட் பண்ணி நல்ல ஒரு திருப்தியான சூழலை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். ஆனாலும் உங்க பணிகளை நிறைவேற்றி முடிக்கிறதுக்காக நீங்க கொஞ்சம் மெனக்கெட வேண்டி இருக்கலங்க. கொஞ்சம் அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. நிறைய பணிகளை மேற்கொள்வதனால உடம்புல கொஞ்சம் சோர்வும் ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. ஆனாலும் அது எல்லாத்தையும் நீங்க கடந்து வெற்றிகள் பெறும்போது உங்களுக்கான நல்ல பெனிஃபிட் கிடைக்கும் போது அதை நீங்க சிறப்பாக என்ஜாய் பண்ண முடியுங்கிறத மறந்துடாதீங்க. ஸோ வெற்றிகளை குறிவைத்து நீங்க உங்க பணிகளை சிறப்பாக நீங்க சோர்வில்லாமல் செய்து முடிக்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். இன்னைக்கு உங்க குழந்தைகள்லாம் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். உங்க குழந்தைகளுக்கு வேண்டியதை செய்து கொடுக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா முதல்ல அவர்களுடைய என்ன ஓட்டங்கள் என்ன, அவர்களுக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்க உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்வது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க.
இன்னைக்கு பிற மொழி பேசக்கூடிய மக்களுடைய ஒத்துழைப்பு கூட உங்களுக்கு கிடைக்கும். ஆச்சரியமான ஒரு நாள் இன்றைய தினம். எனவே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆதரவை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நெருக்கமான நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள், உங்கள் சொந்த பந்தங்கள், அண்டை வீட்டார் மற்றும் சக ஊழியர்கள், உங்க கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்கள் என உங்களுக்கு நெருக்கமான தொடர்பில் இருக்கக்கூடிய எல்லாரையுமே நீங்க நல்லா புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால அதை சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது அவசியம். நீங்க செய்யக்கூடிய காரியங்களுக்கு தேவையான உதவிகளையும் நீங்க அவர்கள் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். வியாபார ரீதியாக பார்க்கும்போது வியாபாரத்துல நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிய முதலீடுகள் தொடர்பான முயற்சிகளை நீங்க அதிகமாக செய்வீங்க. அது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி தருவதாகவே அமையலாம். வியாபாரத்தை வந்து விரிவாக்கம் செய்வதற்காக முதலீடுகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நாளுங்க. உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான பாதை அதன் மூலமாக உருவாக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கூட இன்னைக்கு புதிய பொறுப்புகள் நிறைய கிடைக்கும். அதனால கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் டயர்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் உங்களுக்கு வெற்றிகள் நிறைய கிடைக்கிறதுனால பெனிஃபிட் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். அது நல்ல ஒரு அருமருந்தாக அமையுங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. உங்க வீட்டில் இப்பொழுது ஏதாவது குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடத்தணும்னா நீங்க தாராளமாக அதற்கான ஏற்பாடுகளை பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு நீங்க ஆரம்பிக்கலாம். அது உங்களுக்கு அதிகமான சக்சஸை பெற்று தருங்க. திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இப்பொழுது குழந்தை பாக்கியம் குறித்த நல்ல ஒரு உற்சாகமான ஒரு செய்திகள் வந்து சேரும். எனவே உங்க வீட்டுல தொட்டில் கட்டக்கூடிய யோகம் இருக்குங்க. மழலை சத்தம் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்கக்கூடிய யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஆதரவு பெருகும். உங்க சக்தியை மீட்டெடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ ரெஸ்ட் எடுக்கிறது நல்லதுங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா பெரிய செலவுகள் வந்து சேரும். அதனால உங்களுக்கு கொஞ்சம் நிதி நெருக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அது எல்லாத்தையும் நீங்க சிறப்பாக சமாளிச்சிடுவீங்க. உங்க குழந்தைகள் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அவர்களது ஆரோக்கியத்துல நீங்க அலட்சியம் காட்டக்கூடாதுங்க. ஒரு பக்கம் உங்க குழந்தைகள் வந்து சிறப்பாக செயல்படணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இன்னொரு பக்கம் அவருக்கான நல்ல ஆரோக்கியத்தை வந்து பராமரிக்கிறதுக்கான வழிமுறைகளை ஏற்படுத்தி தருவது அவசியம். இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனக்குறந்த காதலருடனான காதல் உறவானது நீங்கள் உங்களது மாறுபட்ட நடத்தை காரணமாக தாங்க அது கெடுத்து கெட்டு போகும். அல்லது உங்க டார்லிங் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமா நடந்துக்குவாருங்க. உங்க காதலரின் சில நடவடிக்கைகள் காரணமாக உங்க ரொமான்ஸ் உணர்வுகள் கெட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால நீங்க கோவப்படாம பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனாலும் காதல் வாழ்க்கையில நல்ல நல்ல ஒரு உயிரில் கலந்த ஒரு உணர்வு இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. அது மாறாது. இருந்தாலும் வந்து நீங்க கோவப்படக்கூடாதுங்க. உங்க அங்கே கோவப்படுற அளவுக்கு உங்க மனக்குறந்த காதலர் ஏதாவது தவறான விஷயங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனாலும் அவர் உங்களை பத்தி யோசிச்சுட்டு இருப்பாருங்க. அதனால நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக மனதுல ஓரமாக இருக்கும். இன்றைய தினம் உண்மையான பலன்களை நீங்க பெறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மத்தவங்க சொல்லக்கூடிய விஷயங்களுக்கும் கொஞ்சம் காது கொடுத்து கேட்க வேண்டியது அவசியங்க. நீங்க சொல்றதுதான் சரின்னு வாதிடக்கூடாது. நீங்க மத்தவங்க சொல்லக்கூடிய எல்லா யோசனைகளும் கேட்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. அதுல இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்ன, ஒருவேளை அதை முயற்சி பண்ணா உங்களுக்கு எதுவும் நஷ்டம் இல்லையா அப்படின்னா நீங்க தாராளமா முயற்சி செய்யலாம். ஸோ மத்தவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களையும் நீங்க கொஞ்சம் யோசனைகளும் கேட்டு செயல்படுங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் கொஞ்சம் ப்ரெஷர் உங்க வாழ்க்கை துணை மூலமாக ஏற்படலாங்க. அதனால மன அமைதி கெட்டு போகக்கூடிய வாய்ப்பில் இருக்கும்போது நீங்க கொஞ்சம் பொறுமையாக இருந்து நீங்கள் முழுமையான ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள நீங்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். உங்க வாழ்க்கை துணைகிட்ட உங்க பிரச்சனைகளை நீங்க உட்காந்து ஷேர் பண்ணிக்கிறது அவசியம். கொஞ்சம் ப்ரெஷரை குறைச்சிக்கக்கூடிய நடவடிக்கைகள் நீங்க ஈடுபடுங்க. உங்களுக்கு இல்லற வாழ்க்கை அதன் மூலமாக நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு எதிர்காலத்தை பெறவுங்க. நீங்க கொஞ்சம் முயற்சி செய்தால் போதுமானது. பொறுமையை கடைபிடித்தால் போதுமானது. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு எல்லோ கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஒன் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் அலைச்சல்கள் இருக்கலாங்க. நினைத்த காரியங்களை முடிக்கிறதுக்காக கொஞ்சம் நீங்கள் கூடுதல் மெனக்கெட வேண்டியிருக்கும். அலைச்சல்களை பார்க்க வேண்டாங்க. உங்களுக்கு நல்ல வெற்றிகளும் வந்து சேருங்க. உங்கள் குழந்தைகள் என்ன யோசிக்கிறாங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்கள் பிளானை நீங்கள் உருவாக்கி கொண்டு நீங்கள் சிறப்பாக செயல்பட முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அலைச்சல்களை தவிர்க்கணும் அப்படின்னா அதுக்கு சரியான திட்டமிடல் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு புரிதல் கண்டிப்பாக வேணுங்க. அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு உங்களுக்கு நெருக்கமானவர்கள் எல்லாருமே ஒத்துழைப்பு தருவாங்க. பிறமொழி பேசக்கூடிய மக்கள் கூட உங்களுக்கு ஒத்துழைப்பு தர்றது உங்களுக்கு நல்ல ஆச்சரியத்தை ஏற்படுத்தி தரும். ஆனால் நல்ல உதவிகள் உங்களுக்கு நிறைந்த நாள் இன்றைய தினம். மேலும் நெருக்கமான அனைவரையுமே நீங்கள் நல்லா புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. எனவே நீங்கள் இருக்கக்கூடிய இடமே கலகலப்பாக மகிழ்ச்சியாக வரக்கூடிய யோகம், நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய யோகத்தை நீங்கள் பெறுவதன் மூலமாக ஏற்படுங்க. கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணிகளை புதிய பொறுப்புகள் தருவாங்க. அதனால கொஞ்சம் டயர்டாகக்கூடிய வாய்ப்பில் இருந்தாலும் சுபமான நாள்கள் வெற்றி நல்ல ஒரு வெற்றிகரமான உங்கள் காரியங்களை முடிக்க முடியும். வியாபார ரீதியாக புதிய முதலீடுகளை செய்து வியாபாரத்தை விரிவாக்கம் செய்ய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. எனவே அதன் மூலமாக நல்ல முன்னேற்றங்கள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.